உங்களுக்கு நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்க குரலை கேட்குறோம். ஏறக்குறைய முப்பது வருடம் ஒரு மாதம் மூணு நாள் இங்கே வேலை பார்த்துருக்கிறேன் ஊத்துமலையில். வா வயசுல ஆயுசுல பாதி நாள் இங்கே வேலை பார்த்துருக்கேன். அந்த மகிழ்ச்சியை விட இன்று நீங்கள் அழைத்து எங்களை கௌரவித்தது தான் நான் என்னுடைய பணியின் நிறைவை நான் உணர்கிறேன். என்னுடைய பணியின் நிறைவு, நீங்கள் எங்களுக்கு அங்கீகாரம் அளித்துள்ளீர்கள், நீங்கள் நன்றாக வேலை பார்த்திருக்கிறீர்கள், நன்றாக உழைத்திருக்கிறீர்கள் என்ற அங்கீகாரம் இன்று நீங்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர்கள். மிகுந்த மனமகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்கிறேன். உங்களெல்லாம் பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் உங்களை பெர்சனலாக பார்த்துருக்கிறேன். ஆனாலும் எங்கள் மீது இவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறீர்கள் என்று நான் உண்மையில் எதிர்பார்க்கவே இல்லை. மகிழ்ச்சி, சந்தோஷம், நிறைவோடு இறைவன் உங்களையும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் உங்களையும் ஆசீர்வதித்து நிறைவாக வழிநடத்த வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி.
நல்லதொரு உரையை வழங்கிய போசார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மிஸ்டர் ராமச்சந்திரன் இந்த பொன்னாடையை வாங்கிக் கொள்ள மேடைக்கு அழைக்கிறோம்.
திரு குமார், திரு கண்ணன், திரு விண்ணரசு, செல்வன் பிரின்சிலி, திருமதி நிசா, எல்லாரும் வாங்க. திரு குமார், திரு கண்ணன், திரு விண்ணரசு, செல்வன் பிரின்சிலி, திருமதி நிசா, அன்பழகன் ஒய்ஃபு.
எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும். ஒரு மனைவிக்கு பின்னாடி ஒரு கணவன் வந்து பயங்கர சப்போர்ட்டு, எல்லாருக்குமே அப்படிதான். ஆனால் பிரபா வாழ்க்கையில் அது மிகப்பெரிய சப்போர்ட்டு. எல்லாம் நமது பிள்ளை ஒன்றா எல்லா காரியத்துக்கும் அவர் ஒவ்வொன் பை ஒன் ஒன்றா ஒன் பை ஒன்றா எல்லாத்துலேயும் அவர் ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தார். அதனால் திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை வழங்குவதில் மிகுந்த பெருமை கொள்கிறேன்.
திருமதி மதி வாங்க. திரு மாரிசெல்வன்,
மாரியம்மாள் ஹஸ்பண்டு அண்ணா வாங்க, முன்னாடி வாங்க. கண்ணன், கண்ணன் அண்ணா, ஐவன் பின்னாடி உள்ள கண்ணன் அண்ணா வாங்க.
நேம் தெரியல இருக்கிறவங்க யாராவது.
எனது காலை வணக்கம். இந்த ஒரு இதை சொல்லி பழமொழி சொல்லி உங்களை முடிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏணி தோணி அண்ணாவி ஏ நார்த்தங்காய் என்று ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த நாலு என்ன செய்யும்னா, அதே இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அடுத்தவனுக்கு பயன்படும், அதுக்கு பயன் கிடையாது. முதல்ல ஏணி எல்லாரும் ஏற வைக்கும், அது ஒரு பக்கம் போகாது. தோணி ஒரு இடத்துல இருந்து அடுத்த இடத்துக்கு மக்களை கொண்டு போகும், அது அதே இடத்துல இருக்கும். அடுத்தது ஆசா, மாணவர்கள்லாம் மேலே ஏற்றி விடுவாங்க, அவங்க அதே இடத்துல இருப்பாங்க. அடுத்தது நார்த்தங்காய், மற்ற பொருளெல்லாம் செழிக்க வைக்கும், இது செழிக்காது. அதே மாதிரி இந்த நாளிலையும் அண்ணாவிங்கிறது ஆசிரியை குறிக்கும். அந்த ஆசிரியர்களை உங்களை நினைவு வைத்து கிட்டத்தட்ட நான் முப்பது ஆண்டுகள் இந்த இடத்தை விட்டு நான் போய் முப்பது ஆண்டுகளுக்கிட்ட ஆக போகுது. அதுக்கு பிறகு நினைவு வைத்து என்னை மீண்டும் அழைத்து இவ்வளவு கௌரவப்படுத்தியதுக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். அடுத்தது உங்களுக்கு உங்களுக்கு சொல்லக்கூடிய அறிவுரை என்னன்னா, எல்லாரும் இன்றைக்கு குடும்பத்தோடு வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பார்த்த மாணவர் மாணவியரெல்லாம் ரொம்ப சந்தோஷம். அனைவரும் கண்டிப்பை பற்றி அடிக்கடி என்னையும் சொல்லுவாங்க, சார் எப்போ கண்டிப்பான ஆளுன்னு. அதான் அதை இப்போ நினைக்கும் போது கொஞ்சம் கஷ்டமாக தான் தெரியுது எனக்கு. ஏன்னா அவங்க கண்டிப்பாக இருந்திருக்கேன் அப்படின்னு. ஆனாலும் உங்கள் மத்தியில் இருந்து இன்னைக்கு வந்திருக்க குடும்பத்தோடு இருந்து உங்கள் குடும்பத்தை முதல் அன்பு செய்யுங்கள், அடுத்தது பக்கத்தில் உள்ளவர்களை அன்பு செய்யுங்கள். இதுதான் கற்பனை. இதைத்தான் இயேசு சொல்றாரு, பத்து கற்பனையில ரெண்டு கற்பனை சொல்லுவாரு. இந்த தான் இதை மட்டும் கடைபிடிச்சா போதும் நீங்க. அதனால அதை வந்து அன்பு பொறுமையை வந்து எல்லாவற்றையும் சகித்தன்மை உள்ளது எல்லாத்தையும். அன்பே பெரிது. கடைசி பத்தி தெரியணும்னா ஒண்ணு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரத்துல வாசிச்சேன்னா பதிமூணு வசனம் இருக்கு. அந்த பதிமூணு வசனமே அன்பை பற்றி தான் இருக்கு. அன்பை கடைசி உள்ள வசனம் அன்பே பெரிது. நீங்க அன்போடு இருங்கள். அடுத்தது இன்னொரு சின்ன ஒரு இருக்கு, சீக்கிரமாக வாழுங்கள். ஆகாறு அளவிட்டதாயினும் போகாறு அகலார் கடை. ஆகாறு போகாறுன்னா என்ன தெரியாது. ஆகாறுனா வருமானம், போகாறுனா செலவு. அதை அதால வரவுக்கு உள்ளாக சிதைத்து எல்லோருக்கும் முன்பாக மற்றவர்களுக்கு முன்பாக வழிகாட்டிகளாக நீங்கள் வாழ வேண்டும் என்று உங்கள் வாழ்த்தி அனைவருக்கும் நன்றி சொல்லி இந்த நேரத்தை அடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி, நன்றி சார். அந்தோணி சார் அவர்களை வாழ்த்த அழைக்கிறேன்.
அனைவருக்கும் என் பணிவான காலை வணக்கத்தை மீண்டும் தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பான பிள்ளைகளை, நீங்கள் இந்த அருமையான நிகழ்வை நாள் கணக்காக எங்களையும் அழைத்ததற்கு மீண்டும் உங்களுக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் வந்து இந்த பள்ளியிலே சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகள் பணியாற்றியிருக்கிறேன். அது மடத்து பள்ளியில் பணியாற்றினேன் என்பதில் பெருமைப்படுகிறேன். அது உங்கள் போன்ற முத்துக்களுக்கு கற்றுக் கொடுத்தேனே என்பது அதிலே பெருமைப்படுகிறேன். அன்பார்ந்தவர்களே, நீங்கள் தடம் பார்த்து நடப்பவர்கள், நாங்கள் அதை பதித்தவர்கள். ஆனால் நீங்கள் அந்த நாங்கள் பதித்த அந்த வார்த்தைகளை, அந்த கல்வியை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தி இருக்கிறீர்கள். அதற்கு இந்த நிகழ்வு எடுத்துக்காட்டு. இன்னும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிடுறேன். இங்கு வந்திருக்கிற அருட்சகோதரி தாயார் அவர்கள் எங்களை அவருடைய பிள்ளைகளாகத்தான் பாய்ப்பார்கள், ஒரு குடும்பமாக தான் பாய்ப்பார்கள். இந்த பள்ளியில பணியாற்றிய அந்த குழுவிலே அனைவருமே முத்துக்கள் இருக்கட்டீங்க, அனைவருமே முத்துக்கள். அதில் கடைக்குட்டி முத்து நான் தான். ஏனென்றால் எல்லாரும் திறமையானவர்கள். ஆகையினால அவர்களெல்லாம் நன்றாக எல்லா செயலும் செய்யக்கூடியவர்கள். நான் ஒரு சிறு சிறு செயல்கள் செய்வேன். ஏனென்றால் அவர்களோடு சேர்ந்தவனால பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பதம் இருப்பது போல நானும் அவர்களோடு ஒரு ஆசிரியராக உங்கள் மத்தியில் வருகை தரும்படியாக இந்த நேரத்தில் நீங்கள் கடவுள் செய்த பெரிய காரியத்துக்கு கடவுளுக்கும் உங்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். என்னை பொறுத்த வரையில ஐயா அருள்ராஜ் ஐயா, போஸ்டர் teacher, Padma teacher, Sivagopi teacher, Irudayaraj sir, எங்களுடைய தாயார் எல்லாருமே என் குடும்பம் சாதாரண நிலையில் நம்மளை உயர்த்துவதற்கு நான் தளரும் போதெல்லாம் எனக்கு ஊட்டச்சத்து கொடுத்து வளர்த்தவர்கள். இறுதியாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், அவர்கள் தான் இன்னைக்கு நடுநிலையில் நல்லா இருக்கு. நான் ஒன்றே ஒன்று சொல்லி முடிக்கிறேன். திருக்குறளிலே நாற்பது நாற்பத்தி ரெண்டு பாருங்க, அது அதிகாரம். நாற்பது வந்து கல்வி, நாற்பத்தி ரெண்டு வந்து கேள்வி. ஒரு திருமண புரோக்கர்கிட்ட அந்த பெண் வீட்டுக்காரர் கேட்டாரு, மாப்பிள்ளை படிச்சிருக்காருன்னு கேட்க முடியாது. எனவே அவர் அந்த புரோக்கர்கிட்ட பையன் நாற்பது நாற்பத்தி ரெண்டு உண்டா என்று கேட்டார். நாற்பது என்றால் கல்வி, நாற்பத்தி ரெண்டு என்றால் கேள்வி. எனவே கல்வி கேள்வியில நீங்கள் ஞானம் பெற்றதுனால்தான் இப்படி ஒரு மாபெரும் செயலை செய்திருக்கிறீர்கள். உங்களுக்கும் கடவுளுக்கும் நாங்கள் எல்லாரையும் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என் தாழ்வான நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா, நன்றி.
அன்பே அனைத்திற்கும் ஆணிவேர். இங்கு வீற்றிருக்கும் இங்கு வீற்றிருக்கும் மதர் லூர்து மேரி அம்மா அவர்களையும், அந்தோணி சார், ராமச்சந்திரன் லாயர் அவர்களையும், பள்ளி தலைமை ஆசிரியர், எனது கணவர் அனைவருக்கும், அதோடு அன்பாடு இங்கு முன்னால் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உறவுகளுக்கும் உள்ளங்களுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை கூறிக்கொள்கிறேன். அன்பு இல்லை என்றால் வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை. ஒரு சிறிய எடுத்துக்காட்டு. ஒரு நான்கு சகோதரர்கள் ஒரு கோடை காலத்தில் ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு சென்று கொண்டிருந்தார்கள். அப்பொழுது வெயில் அதிகமாக இருந்ததால் ஒரு வீட்டு முற்றத்தில் உள்ள ஒரு திண்ணையில் போய் அமர்ந்தார்கள். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு நான்கு பேர் அமர்ந்திருக்கிறார்கள். மதிய வேளை ஆகிவிட்டது. அவர்களுக்கு சாப்பாடு கொடுப்பதற்கு நம்மிடத்தில் ஒன்றுமே இல்லையே, என்ன செய்வது என்று யோசித்துக் கொண்டிருந்த வேளையில் அந்த வீட்டின் மூத்த மருமகள் சொன்னான், ஒருவருக்கு சாப்பாடு இருக்கிறது, யாரையாவது ஒருத்தரை கூப்பிட்டு அவர்களுடைய பசியை நம்ம ஆற்றிக்கொள்ளலாமே என்று கூறும்போது என்ன செய்வது என்று தெரியாமலே சரி கூப்பிடுவோம், யாரையாவது ஒருத்தரை கூப்பிடுவோம் அப்படின்னு போய் அந்த நாலு பேர்கிட்ட உங்களுடைய பெயர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ ஒருவர் சொன்னார், அன்பு, மகிழ்ச்சி, நம்பிக்கை, பொறுமை, இந்த நான்கு பேருடைய பெயர்கள். யாரை கூப்பிடலாம் என்று வீட்டுக்குள் சென்று டிஸ்கஸ் பண்ணிவிட்டு வெளியில் வந்து சரி அன்பையே கூப்பிட்டுக் கொள்வோம் அப்படின்னு சொல்லி உடனே அன்பு வாங்க, ஒருத்தருக்கு தான் எங்க வீட்டில் சாப்பாடு இருக்குது, நீங்க மட்டும் வந்து சாப்பிட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அன்பை கூப்பிட்டவுடன் நான்கு பேருமே உள்ளே சென்றார்கள். இவர்களுக்கோ சாப்பாடு இருப்பது ஒருவருக்கு மட்டுமே, நான்கு பேர்களுக்கு என்ன செய்வது, இருப்பதை நாங்கள் பகிர்ந்து சாப்பிட்டுக் கொள்வோம். சாப்பிட்டு முடித்துவிட்டு அவர்களுக்கு அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்கு நன்றி கூறினார்கள். அப்ப நாங்கள் அன்பை மட்டும்தானே கூப்பிட்டோம், நீங்கள் ஏன் எல்லாரும் வந்தீர்கள் அப்படின்னு. அன்பு இருக்கின்ற இடத்தில் பொறுமை இருக்கிறது, அன்பு இருக்கின்ற இடத்தில் நம்பிக்கை இருக்கிறது, அன்பு இருக்கின்ற இடத்தில் சந்தோஷம் இருக்கிறது, மகிழ்ச்சி இருக்கிறது, எல்லாமே நிறைந்து இருக்கிறது. ஆகவே அன்புதான் அனைத்திற்கும் ஆணிவேர். அன்பு உள்ளங்களே, உங்கள் பெற்றோரை அன்பு செய்யுங்கள், உங்கள் குழந்தைகளை அன்பு செய்யுங்கள், உங்கள் கணவர்களை அன்பு செய்யுங்கள், உங்களுடைய மனைவிகளை அன்பு செய்யுங்கள். அனைவரையும் அன்பு செய்யும் போது அனைத்து செல்வங்களும் கண்டிப்பாக உங்களை தேடி வரும் என்று கூறி அன்பே அனைத்திற்கும் ஆணிவேர் என்பதை மீண்டும் உறுதியாக கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி டீச்சர். நிச்சயமா நாங்க எல்லாரும் அந்த அன்பை எங்க கூட வச்சிருப்போம். அடுத்து அழைக்கிறேன்
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆர்சி நடுநிலைப் பள்ளியினுடைய முன்னாள் தலைமை ஆசிரியை அருட்சகோதரி அவர்களே, எம் பள்ளியை எழுபத்தி ஆறு ஆண்டுகள் மீறும் சீரும் சிறப்புமாக வழிநடத்தி தந்து மீண்டும் எங்களை அருமையாக வழிநடத்தி செல்ல உதவி செய்த இருபால் ஆசிரியர் பெருமக்கள், உங்களுடைய ஆசிரியர்கள் அவர்களுக்கும், எம் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்கள் மாணவிகள் என்று உங்களை எல்லாம் பார்க்கிற போது உங்களுக்கும், எம் பள்ளியை இப்போது சீரும் சிறப்புமாக வழிநடத்துகின்ற தாளாளர் தந்தை சார்பாக உங்கள் அனைவருக்கும் இந்த அருமையான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரியவர்களே, உங்களை எல்லாம் ஒரே குடும்பமாக சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. கடந்த ஆண்டு நம் பள்ளியினுடைய ஆண்டு விழாவை கொண்டாடுகிற போது உங்களுடைய பேட்ச், உங்களுடைய குரூப் கல்விக்கான பரிசுகளை நீங்கள் வழங்கியிருந்தீர்கள். அதனால் பள்ளியினுடைய தாளாளர் தந்தை, ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கிருக்கிற ஆசிரியர் பெருமக்களை நீங்கள் பார்க்கிற போது அவர்களுக்கு உங்களை தெரிகிறதோ இல்லையோ, உங்களுக்கு ஒவ்வொருவரையும் பார்த்தவுடன் ஒரு நினைவு வரும். ஆகா, இந்த ஆசிரியர் எப்படி அடிப்பார், இந்த வாத்தியார் எப்படி திட்டுவார், இந்த சிஸ்டர் லேட்டா வந்தா என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற நினைவு வந்துச்சா வரலையா? எல்லா நினைவுகளும் உங்களுக்கு வந்திருக்கிறது. அவர்களுக்கும் உங்களை பார்த்தவுடன் சந்தோஷம். ஒரு ஆசிரியர்களுக்கு தன்னுடைய மாணவர்கள் பெருமைப்படுத்துகிற ஒரு காரியம் எது என்று சொன்னால் இப்படி ஒரு விழா எடுப்பதுதான். உண்மையிலேயே உங்களை மனதார பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். ஒவ்வொருவரையும் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறீர்கள். எப்படி ஒரு நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுக்கிறீர்கள். அவர்கள் உங்களுக்கு நன்றி உணர்வுகளாக இருப்பார்கள். அவர்களுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கு அவர்கள் நன்றி உள்ளவர்களாக இருப்பார்கள் இந்த நிகழ்வின் மூலம். எனவே மிக்க மகிழ்ச்சி உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பது. ஆர்சி நடுநிலைப் பள்ளி எப்போதும் திறந்திருக்கிறது, எப்போதும் திறந்திருக்கிறது. நீங்கள் உங்களுடைய வீடுகாக அதை நினைத்து எப்போது நாளும் வரலாம். உங்களுடைய பல்வேறு விதமான மேலான ஆலோசனைகளை தரலாம் என்று கூறி உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி மகிழ்ச்சியாக உங்களுடைய இந்த நாளை கொண்டாட வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.